வணக்கம் நண்பர்களே, ஒரு சேல்ஸ்மேன் ஓனராக முடியுமா என்ற ஒரு தலைப்பின் கீழ் சில ஷார்ட்ஸ், அதாவது அறுபது நொடிகள் மட்டுமே வரக்கூடிய வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன். அதை இதே சேனலில் நீங்கள் பார்க்கலாம். லிங்கில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது என்னுடைய கேள்வி, ஒரு சேல்ஸ்மேன் எப்படி ஓனராக முடியும், அதுவும் பணம் இல்லாமல் என்று கூறுகிறேன். பணம் இல்லாமல் ஓனராக முடியுமா? ஆக முடிந்திருக்கிறது. அதை அந்த மாதிரி சேல்ஸ்மேன் ஓனரானது எனது தந்தை. நான் எனது தந்தையை ஒரு குறியீடாக, ஒரு உதாரணமாக இங்கு கூற விரும்புகிறேன். அவர் செய்த வியாபாரத்தில் அவர் சுறுசுறுப்பாக செயல்பட்டு தனது முதலாளிக்காக கொள்முதலுக்கு செல்லும் பொழுது, கொள்முதல் செய்து விற்பனை செய்யும் அந்த இரண்டு இடத்திற்கும் அவர் செல்லும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, கொள்முதல் இடங்களில், கொள்முதல் செய்த இடங்களில் பொருட்களை அவர் செய்த வியாபார அவர் வேலை பார்த்த இடத்தில் பொருள் கொள்முதல் செய்த இடங்களில் அந்த ஓனர்கள் இவருடைய சுறுசுறுப்பை பார்த்து எவ்வளவு சுறுசுறுப்பாக செயல்பட்டு தனது முதலாளிக்கு இவர் லாபம் ஈட்டி தருகிறார் என்பதை அறிந்து அவர்களாகவே முன்வந்து, நான் உங்களுக்கு பணம் இல்லாமல் சிறிது காலம் கடன் தருகிறேன், அந்த க அந்த அந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு நீங்கள் ஏன் சொந்தமாக ஆரம்பிக்கக்கூடாது என்று உதவி செய்தது எனது வாழ்க்கையில் நடந்தது. இதை ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். மேலும் நீங்கள் உங்களுடைய வியாபார உங்களுடைய உழைப்பின் சுறுசுறுப்பும் நீங்கள் வியாபாரம் செய்யும் சேல்ஸ்மேன்ஷிப், அதாவது வியாபாரம் மன்னிக்கணும், விற்பனை செய்யும் நேர்த்தியும் உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை அறியாமலேயே நகர்த்தி செல்லும். பலருடைய பார்வையில் நீங்கள் படுவீர்கள். இதில் மிக முக்கியமானது சுறுசுறுப்பாக இருப்பது. அதாவது அதிக இடங்களில் நாம் கண் அதிக முதலாளிகளின் கண்களில் நாம் தென்படும் பொழுது நிச்சயமாக நமக்கான ஒரு முதலாளி ஆகக்கூடிய, ஓனர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்தில் மிக மிக குறிப்பாக கவனிக்க வேண்டியது நேர்மை. அவர் அவர் நேர்மையாக இருக்கிறார், அவர் ஒழுக்கமாக இருக்கிறார் என்ற நம்பிக்கை வளர வளர உங்களுக்கு ஓனர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கும். ஆக ஒரு சேல்ஸ்மேன் ஓனராக முடியும் என்பதற்கு சில தகுதிகள் தேவை. இது ஏதோ மந்திர சொற்களிலோ அல்லது மந்திரத்தில் மாங்காய் பறிக்கும் வேலையோ அல்ல. இது ஒரு செயல்பாடு. நிகழ்வில் நம்மளுடைய மெய்யறிவு நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும். நிகழ்கால நிகழ்வுகளை உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். அதற்காக மிக முக்கியமான ஒன்றை கூறுகிறேன். நாம் ஏதோ திறமையானவர் போல் நடித்தால் நாம் ஓனராக முடியாது. ஒரு சேல்ஸ்மேன் திறமையானவர் போல் நடித்தால் அவர் ஓனராக முடியாது. அவர் ஓனராக வேண்டும் என்றால் உண்மை இருக்க வேண்டும், விழிப்புணர்வு இருக்க வேண்டும், சுற்று ஒரு சுற்று பார்வை இருக்க வேண்டும். நம்மை சுற்று நிகழ்வதை நாம் அன்றாடம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நமக்கான வாய்ப்புகள் எங்கு வருகிறது, எதை பயன்படுத்த வேண்டும். சில முடிவுகள் மிக மிக கவனம். நம்மை ஓனராக்குகிறோம் என்று சொல்ல சொல்பவர் நாம் ஏன் ஏற்கனவே வேலை பார்க்கும் ஓனருக்கு எதிரியாகிவிடக்கூடாது அல்லது நாமும் எதிரியாகிவிடக்கூடாது. இதிலும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நீங்கள் வேலை பார்க்கும் கம்பெனியின் முதலாளியவே நீங்கள் எதிரியாக்கினால் உங்களுடைய வளர்ச்சியில் பெரும் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஆக ஒரு சேல்ஸ்மேன் ஓனராக முடியும், வாய்ப்புகளும் சொன்னேன், அதற்கான தடைகற்கள் என்ன இருக்கும் என்றும் சொன்னேன். தொடர்ந்து வீடியோக்கள் பாருங்கள். அந்த சேல்ஸ்மேன் எப்படி ஓனராகுங்கிற வீடியோக்களை வெளியிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.